சதுர்தரிசமான காளராத்திரி உருவம் மற்றும் இரத்த பீஜனின் மகாநாசம், இதை நாங்கள் அறிந்துள்ளோம். ஆனால் அந்த மகா யுத்தத்துக்குப் பிறகு என்ன நடந்தது என்பதை நீங்கள் அறிவீர்களா? தேவி பார்வதி தீயவான்களை நாசம் செய்து கைலாசத்திற்கு திரும்பும்போது அவளது அந்த கருப்பு வண்ணம் நிலையானது ஆனது. மற்றும் எப்படி அந்த கருப்பு உருவத்திலிருந்து விடுபட்டு தெய்வி பார்வதி சங்கு மற்றும் சந்திரனையும் மிஞ்சி பிரகாசமான வெள்ளை வண்ணமாகிவிட்டாள். இன்று நாங்கள் அறிந்து கொள்வோம் நவராத்திரி எட்டாம் நாள் பாதுகாவலரை பரம பரிசுத்தமான மாதா மகா கௌரியின் இந்த அற்புதக் கதை. கதையை தொடங்குவதற்கு முன்பு கருத்துக்களில் எழுதுங்கள் ஜெய் மாதா மகாகௌரி மற்றும் லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்து எங்களுக்கு ஆதரவு தெரிவியுங்கள். இந்த கதை தொடங்குகிறது ஏழாவது நாள் கதையின் இடைவேளையை விட்ட இடத்தில் இருந்து. ரக்தபீஜ், சும்ப் மற்றும் நிஷும்ப் அனைத்தும் நாசமாகிவிட்டன. பிரபஞ்சத்தில் மீண்டும் அமைதி நிலவியது. ஆனால் இந்த மகா யுத்தத்திற்குப் பிறகு தேவி பார்வதியுடன் ஒரு வித்தியாசமான சம்பவம் நடந்தது. போரின் முடிவுக்குப் பிறகு அவளது காளராத்திரி உருவம், அந்த உருவத்தின் கருப்பு வண்ணம் அவளது உடலில் நிலையானது ஆனது. அவளது அசல் கவுர் வண்ணம், அதாவது வெள்ளை நிறம், அந்த இருண்ட கீழ் மறைந்துவிட்டது. போருக்குப் பிறகு தேவி பார்வதி கைலாசத்திற்கு திரும்பும்போது சிவபெருமான் அவரை பார்த்து சிரித்தார். அவர் தனது பிரியமான மனைவியை அன்புடன் காமெடியால் குஷிப்படுத்தத் தொடங்கினார். அவர் அவளது கருப்பு வண்ணத்தை பார்த்து காளி அல்லது ஷியாமா என்று அழைக்கத் தொடங்கினார். சிவபெருமானின் இந்த காமெடி தேவி பார்வதிக்கு பிடிக்கவில்லை. அவர் தனது கணவரின் கவுர் வண்ண மனைவியாக அறியப்பட்டார். ஆனால் இப்போது அவள் காளி என்று அழைக்கப்படுகிறார். அவள் தனது அசல் கவுர் வண்ணத்தை மீட்டெடுக்க ஆவேசமாக ஆனாள். தேவி பார்வதி உறுதியான தீர்மானம் எடுத்தாள். அவள் கைலாசத்தை விட்டு மறுபடியும் கடுமையான தவசை செய்ய காடுக்கு சென்றாள். இந்த முறையில் அவள் தனது கவுர் வண்ணம் மீண்டும் பெற பரம்பரா தந்தை பிரம்மா முன்னிலையில் தவசை ஆரம்பித்தாள். ஆண்டுகள் முழுவதும் ஒருபோதும் நகராமல் கடுமையான தவசையில் ஈடுபட்டாள். அவளது கடுமையான தவசையை பார்த்து பரம்பரா தந்தை பிரம்மா வெளிப்பட்டார். பிரம்மா சொன்னார், ஹே தேவி, உங்கள் தவசையை பார்த்து நான் மகிழ்ந்துள்ளேன். நீங்கள் எந்த வரத்தை விரும்புகிறீர்கள்? தேவி பார்வதி கூறினாள், ஹே தாத்தா, நான் என் கருப்பு வண்ணம் இருந்து விடுபட்டு என் மீண்டும் காவூர் வண்ணம் பெற விரும்புகிறேன். பிரம்மா சிரித்தார் மற்றும் சொன்னார், ததாஸ்து. அவர் தேவியை வழிநடத்தினார். ஏய் தேவி, நீங்கள் ஹிமாலயத்தில் உள்ள பவித்திரமான மானசரோவர் ஏரியில் சென்று குளியுங்கள்.
தேவி பார்வதி பிரம்மாவின் வழிகாட்டுதலின்படி மானசரோவர் ஏரிக்கு சென்றார். அவர் அப்போது அந்த திவ்யமான குளிரான தண்ணீரில் மூழ்கினார். தண்ணீர் அவருடைய கருப்பு வண்ண உடலைத் தொடங்கியதும் ஒரு அதிசயம் நிகழ்ந்தது. அவருடைய காளி தோல், அது ஒரு கோஷம், அதாவது தோல் போல அவரது உடலிலிருந்து தனியாகிக் கொண்டது. மற்றும் அந்த கருப்பு தோல் அகற்றப்பட்ட பிறகு தண்ணீரில் இருந்து தேவி பார்வதியின் அசல் உருவம் வெளிப்பட்டது. அவர் மகாகௌரி ஆவார். அவளது உடல் மிகவும் வெள்ளை மற்றும் மிகவும் பிரகாசமானது. அப்படி இருந்தது. அவள் சங்கு, சந்திரன் மற்றும் குந்த மலரை போன்ற வெள்ளை நிறத்தில் இருந்தார். அவள் மின்னல் போல பிரகாசித்தாள். மாதா மகாகௌரி உருவம் பரம அமைதியானது மற்றும் பவித்திரமானது. அவள் எட்டு வயது கொண்ட பெண்ணாகவே வழிபடப்படுகிறார். அவள் வெள்ளை உடைகளை அணிகிறாள். மேலும் அவளது வாகனமும் ஒரு வெள்ளை எறும்பு ஆகும். அவளுக்கு நான்கு கை உள்ளது. அவளால் திரிசூல், டமரு, வரதமுத்ரா மற்றும் அபயமுத்ரா ஆகியவை பிடிக்கப்பட்டுள்ளன. அவள் பக்தர்களின் பிறப்பு பிறப்பு பாவங்களை நீக்கியாள். இதுவே பவித்ர தேவியான மாதா மகாகௌரியின் அதிசய கதை. இது நவராத்திரியின் ஒன்பது தெய்வீக இராத்திரிகளில் எட்டாம் நாளின் பவித்ர கதை. ஆனால் இந்த எட்டு நாள்களின் பயணத்தின் பின்னர் தேவி பார்வதி தவம், போராட்டம் மற்றும் பவித்திரத்தை கடந்து சென்றபோது அவருடைய இறுதி மற்றும் சிறந்த உருவம் எது? அந்த தேவியானார் யார்? பக்தர்களுக்கு அணிமா, மகிமா போன்ற அனைத்து சித்திகள் வழங்குபவர் யார்? மேலும் ஏன் அவர் சித்திதாத்ரி என அழைக்கப்படுகிறார்? இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் வீடியோவை லைக் மற்றும் பகிரவும் மற்றும் கருத்துக்களில் ஜெய் மாதா தி எழுதுங்கள். நாளைய கதையை முதலில் பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை உறுதியாக அழுத்துங்கள்.